தினமும் அதிகாலையில் 4 மணிக்கு எழுந்தால் வாழ்க்கை மாறும். இந்த ஒரு லைனை நம்ம நிறைய தடவை கேட்டிருப்போம். ஆனால் உண்மையிலேயே என்ன நடக்குதுன்னு தெரியுமா? ஒரு சிலர் சொல்ல ஆரம்பிப்பாங்க, என்னுடைய வாழ்க்கை 4 மணிக்கு எந்திரிக்க ஆரம்பித்து ரொம்ப ரொம்ப டிசிப்ளினாக மாறிடுச்சு அப்படின்னு. மற்றும் ஒரு சில பேர் என்ன சொல்லுவாங்க, 4 மணிக்கு எழுந்துக்க ஆரம்பிச்சதுலேருந்து என்னுடைய மன நிம்மதியே போயிடுச்சு, அமைதியே போயிடுச்சு, ஸ்ட்ரெஸ் தான் கூடியிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ பார்த்த இந்த 2 பேருமே 4 மணிக்கு எழுந்துக்கிற கேங்கு தான். ஆனால் அவங்க 2 பேருக்கும் ஏன் ஒரே மாதிரி சூட் ஆகிறது இல்லை? எல்லா விஷயமும் எல்லாருக்கும் ஒரே மாதிரி ரிசல்ட்டை கொடுக்காது. அது ஏன் அப்படிங்கிற விஷயத்த ரொம்பவும் ஹானஸ்ட்டாக உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். Welcome to my channel. நான் உங்கள் priya. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்ருக்க உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இனிமேல் சப்ஸ்கிரைப் பண்ண போகிறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஃபஸ்ட்டு இந்த வீடியோ பார்த்துட்ருக்க எல்லாருக்குமே இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருஷம் எல்லாருக்குமே எல்லாமும் கிடச்சி அவங்கவுங்களுடைய வேண்டுதல் நிறைவேறணும் அப்படின்னு நானுமே முருகப்பெருமான் கிட்ட தினம் தினம் வேண்டிட்டு தான் இருக்கேன் உங்களுக்காக. அவங்கவுங்க என்னென்ன ரெசல்யூஷன் எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறத பற்றி கமெண்ட்டில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நான் என்ன ரெசல்யூஷன் எடுத்திருக்கேன் அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். இந்த இயர் வந்து 1 வீக் கூட வீக்லி மீல் பிளான் இல்லாமல் கடக்கக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன். எல்லா வீக்குமே வந்து மீல் பிளானோட தான் நம்மளுடைய வீக் வந்து ஸ்டார்ட் ஆகணும் அப்படிங்கிறத நான் வந்து முடிவு பண்ணிட்டேன். ரொம்ப ரொம்ப ஹானஸ்ட்டாக சொல்லணும் அப்படின்னா லாஸ்ட் இயர்லாம் சரியாகவே நான் மீல் பிளானே போடலை. இந்த இயருக்கு நான் கரெக்டாக அதை போட்டேன் அப்படின்னா வீட்டில் சமைக்கிறதுங்கிறது கரெக்டாக போகும், ஹோட்டல் செலவு அப்படிங்கிறதும் கம்மியாகும்ல. அதனால் உங்களுக்கு தேவை அப்படின்னா சொல்லுங்கள், நான் மீல் பிளான் பற்றியும் அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன். உமா சிஸ்டருங்கிறவங்க வந்து டு லிஸ்ட்டை பற்றி கேட்டிருந்தாங்க, அந்த வீடியோவுமே நான் கண்டிப்பாக போடுறேன் சிஸ்டர். இப்போ நம்ம வந்து கண்டென்ட்குள்ளே போயிடலாம். ஒரே ஹேபிட்டை எல்லாரும் ஃபாலோ பண்ணும்பொழுது எல்லாருக்கும் ஒரே மாதிரியான result வந்து கொடுக்கறது இல்லை. 4 மணிக்கு எழுந்துக்கிற எல்லாருக்கும் ஒரே மாதிரி result கொடுக்கணும் அப்படின்னா எல்லாருடைய லைஃப் ஸ்டைலும் ஒரே மாதிரியானது கிடையாது. எழுந்துட்டா மட்டும் அதே result கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இல்லை. ஹேபிட்ஸை சேஞ்ச் பண்ணணும். ஒருத்தவங்களுடைய வாழ்க்கை சூழ்நிலையும் மனநிலையும் பொறுப்புகளும் அவங்களுடைய உடல் நிலைகளும் இது நாலுமே அவங்க கூட சேர்ந்து வேலை பார்க்கணும். இது நாலுமே நம்மளோட சேர்ந்து இயங்கும் பொழுது தான் நம்ம முழு பலனையும் அடைய முடியும். ஒரு செட் ஆஃப் பீப்புள் வந்து ஒர்க்கிங் உமனாக இருப்பாங்க. அவங்க வந்து குழந்தைங்க, ஆஃபீஸு, ஒர்க்கு அந்த மாதிரி வந்து வீட்டு வேலைகள் இதெல்லாம் சேர்த்து பார்க்க வேண்டியிருக்கும். இன்னொரு செட் ஆஃப் லேடிஸ் வந்து ஹோம் மேக்கராக இருப்பாங்க. அவங்களுடைய ரொட்டீனே வேறு மாதிரி இருக்கும். ஒருத்தருக்கு ஃபேமிலி சப்போர்ட்டுங்கிறது நிறையவே இருக்கும், அவங்க வந்து நல்லாவே ஹெல்ப் பண்ணுவாங்க. இன்னொருத்தவங்களுக்கு ஒரு ஹெல்ப் கூட ஒருத்தர்கிட்ட இருந்தும் கிடைக்காது. இந்த மாதிரி ரொட்டீன்ஸும் இருக்குது. இப்படி இருக்கும்பொழுது result எப்படி ஒரே மாதிரி வரும் அப்படின்னு நம்ம நினைக்க முடியும்? அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா பாடி கிளாக் அப்படின்னு சொல்லுவோம்ல. நம்ம வீட்டில் இருக்கோம் கிளாக் எல்லார் வீட்லேயும், ஆனால் நம்ம பாடிலேயும் ஒரு கிளாக் இருக்கும். அது பாட்டுக்கு அது இயங்கிட்டு இருக்கும். நம்ம எல்லாருடைய உடம்பும் 2 டைப் இருக்கும். ஒரு சில லேடிஸ் வந்து பிஃபோர் 11 o'clock நல்லா எனர்ஜெட்டிக்காக இருப்பாங்க, எல்லா வேலைகளையும் அந்த நேரத்தில் தான் வந்து செஞ்சு முடிப்பாங்க. இன்னும் சில பேர் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் சும்மா சோம்பேறியாக விட்டுருவாங்க.
செகண்ட் ஹாஃப்ல கடகடன் எழுந்து எல்லா வேலைகளும் செய்வாங்க. இதில் நீங்கள் எந்த கேட்டகரி அப்படின்னு இந்த செகண்டே கமெண்ட்ல டைப் பண்ணி அனுப்புங்க. இப்படி இருக்கையில் 4 மணிக்கு எழுந்துட்டா மட்டும் சக்ஸஸ்ஃபுல் ஆயிடுவாங்களா? நிச்சயமா இல்லைங்க. எனர்ஜியை சரியான நேரத்தில் யூஸ் பண்ணுறவங்க தான் உண்மையான சக்ஸஸ்ஃபுல் ஆகுறாங்க. சில பேருக்கு காலை நேரம் காம் ப்ளஸ் பவர்ஃபுல்லாக இருக்கும். சில பேருக்கு ஈவினிங் மேலே தான் ஃபோக்கஸ் அதிகமாக இருக்கும். அதனால் அவங்க எல்லாரும் 4 மணிக்கு எழுந்துட்டாங்க அப்படின்னா வெற்றி அடைஞ்சிருவாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. அவங்க எல்லாரும் தனக்கு என்ன ஹேபிட் சூட் ஆகுமோ அதை மாதிரி ஃபாலோ பண்ணிக்கிட்டாங்க, அவங்களுடைய டைமை எனர்ஜியை யூஸ் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா தான் உண்மையான வெற்றி ஆகும். அதிகாலை நேரம்ங்கிறது ஒரு மேஜிக்கல் டைமு. அந்த மாதிரி நேரத்தில் எந்த மாதிரியான தவறுகள்லாம் நம்ம பண்ணக்கூடாது அப்படின்னு நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ யாரும் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக போய் செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்ன பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிற போது என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லணும்ல, ஸோ அதையுமே நான் சொல்லியிருக்கேன், அதையும் செக் பண்ணி பாருங்கள். நிறைய லேடிஸ் வந்து இந்த 4 AM பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விரும்புகிறீங்க. ஸோ அதுக்காகவே நான் வந்து பிரத்யேகமாக ஒரு பிளேலிஸ்ட் வந்து க்ரியேட் பண்ணியிருக்கேன். 4 AM பற்றின பிளேலிஸ்ட் வந்து நான் போட்டிருக்கேன். தொடர்ந்து அதில் எல்லாமே வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். செக் பண்ணி பாருங்கள். சீரியஸாக பார்க்குறதுக்கு இன்னுமே வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அந்த ஒரு பிளேலிஸ்ட் மூலிமா உங்கள் வாழ்க்கையில் நிறைய மாற்றத்தை நீங்கள் கொண்டு வர முடியும். நம்ம எல்லாருக்குமே காமனாக இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? அடுத்தவங்க கூட நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கறது. எப்போ நம்ம எல்லாரும் ஃபோனும் கையுமா சுற்ற ஆரம்பித்தோமோ அப்போவே அக்கம் பக்கத்தில் பேசுறதுங்கிறது குறைஞ்சி போச்சு. இப்போ கம்பேரிசன் எல்லாமே நம்ம பார்க்குற வீடியோஸ் இது மூலியமாக தான் நம்ம நம்மளை கம்பேர் பண்ணிக்கிறோம். அவங்க அவங்க 4 மணிக்கோ இல்லை 3 மணிக்கோ எழுந்துக்கிறாங்க, நான் இதெல்லாம் அச்சீவ் பண்ணிட்டேன் என் லைஃப்பில், நான் வீடு கட்டிட்டேன், நிலம் வாங்கிட்டேன், இந்த மாதிரிலாம் நிறைய வீடியோஸ் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு நம்மளும் 4 மணிக்கு எழுந்திரிச்சா இதெல்லாம் பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சி உங்களை நீங்களே வந்து கில்ட்டுக்குள்ளே ஆளாயிருவீங்க. நினைப்பீங்க, ஆனால் எந்திரிக்க முடியாமல் போகும். ஸோ அதனால் நீங்கள் கில்ட் ஆகுவீங்க, ஸ்ட்ரெஸ் ஆகுவீங்க. இது வந்து ஒரு பீஸ்ஃபுல்லான லைஃபையே கெடுத்துரும். ஒரு ஹேபிட்டை நீங்கள் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நினைக்கும்பொழுது அது நமக்கு சூட் ஆகுதா இல்லையா அப்படிங்கிறது தான் ஒரு கேள்வி. அவங்க எல்லாரும் பண்ணாங்க நானும் பண்ணுறேன் அப்படின்றதுக்கு இது போட்டி கிடையாதுங்க, இது வாழ்க்கை. உங்கள் பாடி கண்டிஷனுக்கு எது சூட் ஆகுதோ எது மேட்ச் ஆகுதோ அந்த ரொட்டீனை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். 8 மணிக்கு எழுந்துட்டுருக்கேன், திடீர்னு நான் 3 மணிக்கு எழுந்துக்கணும் இல்லை 4 மணிக்கு எழுந்துக்கணும்னு உங்களுடைய ரொட்டீனை நீங்கள் சேஞ்ச் பண்ணீங்க அப்படின்னா 1 வீக் கண்டிப்பாக கரெக்டாக செஞ்சிருவீங்க அந்த மோட்டிவேஷனில். அதுக்கப்புறம் கண்டிப்பாக நீங்கள் அதை விட்டுருவீங்க. அப்புறமா என்ன நினைப்பீங்க, நம்ம தான் ஃபால்ஸு, நம்மளால் இதை பண்ண முடியல அப்படின்னு நீங்கள் உங்களையே திட்ட ஆரம்பிப்பீங்க. அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் 4 மணிக்கு எந்திரிக்கிறதுக்கு டிப்ஸ் வீடியோவுமே நான் போட்டிருக்கேன். அந்த வீடியோவில் நல்ல ப்ராக்டிக்கலான டிப்ஸ் வந்து கொடுத்துருக்கேன். நான் எப்படி என்னுடைய ரொட்டீனை 4 AMக்கு சேஞ்ச் பண்ணேன் அப்படிங்கிற ப்ராக்டிக்கலான டிப்ஸ் வந்து நிறையவே சொல்லியிருக்கேன். அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த வீடியோவையும் செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா, ரைட்டான ரீசனே இல்லாமல் நம்ம ஒன்று ப்ராக்டிஸ் பண்ணும்போது சிலருக்கு 4 மணிக்கு எழுந்துக்கிறது அப்படிங்கிறது அடுத்தவங்கள இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்கும் நம்மளை நம்ம ப்ரூவ் பண்ணுறதுக்கும் மற்றவங்க கேட்ச் பண்ணுறதுக்கும் இந்த மாதிரி பண்ணும்பொழுது நம்ம மைண்ட் வந்து ஹெவியாக ஃபீல் பண்ண ஸ்டார்ட் ஆயிரும். உண்மையிலேயே habit ஃபாலோ பண்ணுறது அப்படிங்கிறது செல்ஃப் ரெஸ்பெக்ட்காக இருக்கணும்.
செல்ஃப் லவ்க்காக இருக்கணும். அதுதான் வந்து உண்மையான சேஞ்சை உங்கள் வாழ்க்கையில் கொடுக்கும். எல்லாமே ஓகே, இந்த ஹேபிட்டுக்கு நீங்கள் வந்து அடாப்ட் ஆயிட்டீங்க அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கிறது? உங்களுடைய லைஃப் ஸ்டைலுக்கும் உங்களுடைய பாடி கண்டிஷனுக்கும் இந்த ஒரு 4 AM routine வந்து ஹேபிட் நல்லா வந்து சூட் ஆகுது அப்படிங்கிறத நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த 3 சேஞ்சஸை நீங்கள் உணர முடியும். ஃபர்ஸ்ட் ஒன், காலை நேரம் வந்து ரொம்ப அமைதியாகவும் பீஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். செகண்ட் ஒன் வந்து உங்களுக்கு நாள் முழுக்கவும் ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். அடுத்து உங்களுடைய மனசு ரொம்ப லைட்டாக இருக்க ஆரம்பிக்கும். இந்த மாதிரி நீங்கள் உணர்றீங்க அப்படின்னாவே இந்த 4 AM habit வந்து உங்களுக்கு சூட் ஆகுது அப்படின்னு அர்த்தம். ஆனால் நாள் முழுக்க டயர்டாகவும் உடம்பு ஹெவியாக இருக்க மாதிரியும் ஃப்ளக்சுவேஷனும் மூட் ஸ்விங்கும் இருக்குது அப்படின்னா அதுக்கு நீங்கள் உங்களுடைய லைஃப் ஸ்டைலும் உங்களுடைய ஹேபிட்டும் தான் காரணம். அதில் நீங்கள் சின்ன சின்ன சேஞ்சஸை கொண்டு வரும்போது நீங்கள் இந்த ஹேபிட்டுக்கு அடாப்ட் ஆக ஆரம்பிப்பீங்க. முக்கியமாக இந்த 3 கேள்வியை உங்ககிட்ட கேளுங்க. இந்த ஒரு ஹேபிட் வந்து நம்ம வாழ்க்கைக்கு தேவையா? உங்களுடைய உடம்பு இதை வந்து அக்செப்ட் பண்ணுதா? நான் பீஸ்ஃபுல்லாக இருக்கேனா அப்படின்னு இது எல்லாத்துக்கும் எஸ்ன்னு தோணுச்சு அப்படின்னா கண்டினியூவாக போங்க. இல்லை அப்படின்னா டிஃப்ரெண்ட் டைமிங்கில் டிசிப்ளினை பில்ட் பண்ணுங்க. உங்களையே நீங்கள் புரிஞ்சிக்க முயற்சி பண்ணி உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு ரெஸ்பெக்ட் கொடுங்க. யாரையும் Copy பண்ணாதீங்க. டிசிப்ளின் அப்படிங்கிறது டைமிங்கில் மட்டும் கிடையாது. என்னுடைய 4 to 6 AM ரொட்டீனை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்ட்ல கேளுங்க, நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். என்னுடைய அதிகாலை ரொட்டீனை எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அந்த 4 AM success சீக்ரெட்ஸை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா பிளேலிஸ்ட்டை செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஹைப் ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.